பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் சார்பாக அன்பு கனிந்த அமைதி கலந்த அன்பு ஆத்ம நமஸ்காரங்கள். மிகுந்த அன்போடு ஆத்மார்த்தமான அர்ப்பணிக்கின்றோம். இந்த இனிய நாளில் இன்று தீபாவளி முன்னிட்டு நமது இல்லத்திற்கு இன்றைக்கு மதியானம் அன்னதானம் கொடுத்துருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, Lions Club of Salem Excel சேர்ந்த சுடலை முத்து அவங்க தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ஃபேமிலியோடு இங்கே வருகை புரிந்திருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தலைவர் சரவணன் சார் இங்கே வருகை புரிந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் சார்பாக, நிறுவனத்தின் சார்பாக இங்கே வருகை புரிந்துள்ள அனைவரும் இருகரம் கூப்பிட்டு உங்கள் வருகை எங்களுக்கு பெருமை என்று சொல்லிக்கொண்டு மனதார வருக வருக வருக. இன்று நமது இல்லத்திற்கு தீபாவளி முன்னிட்டு மதிய அன்னதானம் வழங்கிய சுடலைமுத்து ஆத்மா அவர்களும் மற்றும் அன்பு குடும்பத்தார் அனைவரும் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று, எல்லா நிலங்களையும் பெற்று, எல்லா திறங்களையும் பெற்று அவர்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று அவங்களுக்காக இங்கே வருகை புரிந்துள்ள தலைவர் சரவணன் சாருக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆழமான ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அனைவரும் கண்களை இதமாய் மூடவும், மனதை ஆழமாக திறந்து வாய் விட்டு ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம். தெய்வீக பேராற்றலையும், இயற்கை என்ற இறையருளையும், மேலான ஆத்மாக்களையும், தேவ தேவதைகளையும், ஞானியர் யோகியர், சித்தர்கள் அனைவரையும், பிரபஞ்ச பேராற்றலையும் நாங்கள் அனைவரும் உளமாற உயிரார தியானித்து பிரார்த்திக்கின்றோம். இன்று நமக்கு உதவிய நமது அன்பு ஆத்மா சுடலைமுத்து ஆத்மா மற்றும் அன்பு குடும்பத்தார் அனைவரும், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், பகைவர்கள் ஆகியோர் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று, எல்லா நிலங்களையும் பெற்று, எல்லா திறங்களையும் பெற்று, நீண்ட ஆயுளோடும், நிறைவான செல்வத்தோடும், உயர்வான புகழோடும், மன அமைதியோடும், மன நிம்மதியோடும், மன மகிழ்ச்சியோடும், நல்ல ஆரோக்கியத்தோடும், நல்ல தொழில் தரத்தோடும், பல்லாண்டு பல்லாண்டு, பல நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்வாங்கு வாழ்ந்திட நாங்கள் அனைவரும் உளமாற உயிரார தியானித்து பிரார்த்திக்கின்றோம். மேலும் இன்று நமது ஆசிரமத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து அன்பு ஆத்மாக்களும் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் வாழ்க வளர்க, வளம் பெறுக, வளர்ந்தோங்குக. ஓம் சாந்தி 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 ஓம்.
ஓம் சாந்தி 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 ஓம்.
அனைவருக்கும் அன்பு கனிந்த, அமைதி கலந்த, நன்றி நிறைந்த ஆத்ம நமஸ்காரம்.
நன்றி நிறைந்த
ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்கள் அன்பான வருகைக்கும், உங்கள் அன்பான ஆதரவுக்கும், உங்கள் அன்பான உதவிக்கும். உங்கள் குடும்பத்தில் அன்பு பெருகட்டும், அமைதி பெருகட்டும், ஆனந்தம் பெருகட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும், புண்ணியம் பெருகட்டும், தொழில்கள் பெருகட்டும், சந்ததிகள் பெருகட்டும், நல்லதே நடக்கட்டும். நீங்கள் அனைவரும் வாழ்க, வளர்க, வளம் பெறுக, வளர்ந்தோங்குக.